கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என் மேலே நறுமணம்லாம் வீசலை. எல்லா மனிதனுக்கும் ஒரு வாசனை இருக்குது. அந்த மனிதனை ஒத்துக்குன்னா அந்த வாசனையை நீங்கள் ஒத்துப்பீங்க. எல்லாம் ஒரு மாடு கிட்ட போனீங்கன்னா ஒரு வாசனை இருக்கும், ஆடு கிட்ட போனீங்கன்னா ஒரு வாசனை இருக்கும். மாட்டுக்கு மாடு வாசனை மாறும், மனிதனுக்கு மனிதனும் வாசனை மாறும். மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரியான வாசனையோட இல்லை, சென்டெல்லாம் இல்லை, நறுமணங்கள் வீசுதுன்னெலாம் கிடையாது. அவனை எனக்கு பிடிச்சிச்சேன்னா அந்த வாசனையும் பிடிக்குது, அவனை எனக்கு பிடிக்கலன்னா அந்த வாசனையும் எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். ஸோ என்னை பிடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகுது? என் வாசனை பிடிச்சிருது, அவ்வளோதான். என்னை பிடிக்கலன்னா அதே வாசனை வேறு மாதிரி ஆகிடும். அங்கே போனால் ஒரு மாதிரி நாத்தடிக்கு தெரியுமான்னுவீங்க. காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று மேலே. அது பாட்டெலாம் வந்துட்டீங்க தானே? ஆமாம், எல்லாம் வரும், உடனே போயிடும், அவ்வளோதான். கொஞ்சம் காலத்துக்கு அப்படியே பூச்சி வச்சுருப்பீங்க, ஆல்மா விட்டுருவீங்க. நான் தான் எதனா பைத்தியக்காரத்தனமாக எல்லாத்தையும் பூச்சி வச்சுன்னு அது வருது பாரு, காசு மேலே நாத்தடிக்கு. நறுமணம் எப்போ பிடிச்சிருந்தா. நிறைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன் நான், இங்கிலீஷ் படங்கள்லாம். அவங்களாம் யாருமே இல்லாத போது ஜெட்டி எடுத்து போடுவானுங்க, புரியுதா? அந்த மாதிரிலாம் ஆளுலாங்கிறானுங்க. சில பேர் அவருக்கு பழைய துணி கொடுத்தா நல்லாயிருக்கும், கட்சி பண்ணாச்சும். பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாலுனாக்கா பொண்டாட்டி துணி எடுத்து பக்கத்தில் வச்சு தூங்குறவங்களாங்கிறான். துவைக்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறவங்களாங்கிறாங்க. குண்டு மல்லி டூ ருபீஸ், கூந்தலேடி உந்து கோடி ருபீஸ், பஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபாய். அந்த பொம்பளை கஷ்டம் போட்டான்றதுக்காக ஆப்பிள் ஆயிரக்கணக்கில் குத்து வாங்கிக்கிறானு. நேரடியாக பல்ல ஊற்றி எடுத்து குத்து தடை ஊற்று. பிடிச்சிருச்சுன்னா என்ன தான் பிடிச்சிருச்சுன்னா தேனு, பிடிக்கலன்னா வேற பேச்சு. ம் பா அவள் எப்படி இருப்பா தெரியுமா அப்படின்னு. பா அது எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதே தான் வேற மாதிரி மாடுலேஷன் கொஞ்சம் மாற்றிருப்பான். இப்போ நான் நறுமணம்னு சொல்லி ஆமாம் நான் கடவுள் தெரிஞ்சுவேன் அப்படியே வாசனையாக இருப்பேன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், டென்ஷன் ஆகிட்டான்னாக்கா நாற்று வச்சிருவேன். ஏன் இப்படி சொன்னோடனே எனக்கு பிடிக்காம போயிடும். ஆனால் என் பக்கத்தில் வந்தால் என்ன வாசனை அடிக்குது, நீங்கள் நாற்று அடிக்குதுன்னுவான். நாற்றம் தான் நல்லதுன்னா அப்போ துர்நாற்றம் அடிக்குதுன்னே சொல்லுவான். என்னவோ ஒன்று வருது மனுஷன் மேலேருந்து வாசனை வரத்தான் செய்யும். பிடிச்சவனாக்கா பிடிச்சவங்களா இருந்தா ஒத்துப்போம், பிடிக்காதவங்களான்னா ஒத்துக்க மாட்டோம். புரியுதா? என் பொண்டாட்டிக்கு என்னை இப்போல்லாம் பிடிக்காம போயிடுச்சு. அதனால் எப்போ பார்த்தாலும் நான் பேசினா கூட கம்முன்னு இருப்பா. அவள் கம்முன்னு இருந்தாவே நான் டென்ஷன் ஆகிடுவேன். தப்பு என்கிட்டே அங்கேயா எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு நான் நினச்சிக்கிறேன். எந்த கேள்விக்கும் பதில் சொல்கிறது அவன் நினச்சிக்கிறான். பிடிச்சிருந்தா வழி வழியே வந்து பேசுவான். நான் கம்முனே இருந்தால் கூட விடுனா கூட ம் கணவன் அவ சொல்லினுப்பா, நான் கேட்கலன்னா கூட சொல்லுவா. மூச்சுக்கு முன்னூறு வாட்டி மாமா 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 பிடிக்கலன்னா அப்படின்னா எல்லாம் இப்படி தாங்கிறாங்க. பிடிச்சிச்சனா வேறு மாதிரி, பிடிக்கலன்னா ரொம்ப உஷாராக இருங்க. உங்களை பாராட்டுறவங்க தான் உங்களை பின்னாடி என்ன பண்ண போகிறாங்க. அவங்கள பாராட்டும் போது உஷாராக இருக்கும். நாத்தடி இதுன்றதுக்கு வாசனையாகுதுன்னு உடனே நீங்கள் பண்ண என்ன பண்ணக்கூடாது, அக்கறை தூக்கி போய் காமிச்சின்னு வச்சுக்கோ, நான் தெரியாமல் சொல்லிட்டேன்னுவாங்க. அதனால் என்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பாராட்டும் போது ஓ மதியமாக ஏங்காதீங்க. அழகாக இருக்கிறவங்களுக்கு அழகாக இருக்குதுன்னு சொல்லணுமா என்ன? அப்பப்போ சொல்லி ஞாபகப்படுத்தலைன்னா என்ன அதுதான் மறந்துடுற பீஸு இது. அதனால் அந்த பீஸை நீ என்ன சொல்லினுங்கண்ணா அப்பப்பா, நீ தான் விசேஷம், நீ தான் அழகு, உன்னை விட இந்த உலகத்தில் ஒன்று. அந்த மாதிரி சொல்லும்போது உங்களை அவமானப்படுத்துகிறாங்க. உஷாராக இருங்க. அப்படிலாம் சொல்ல வேணாம், நான் அழகு தான். உங்களை நீங்களே நேசிச்சிட்டிங்கன்னா அந்த பாராட்டுக்கெல்லாம் மயங்க வேணாம். பொய்யா கூட இருக்கலாம், அது உண்மையாக கூட இருக்கட்டும், நான் சொல்ல வேண்டியது இல்லையே. சொல்லணுமா நான் அழகுன்ட்டு சொல்கிற மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளும்போது தான் அசிங்கமாகுது. சில பேர் அந்த சூழ்நிலைக்கு தள்ளுவாங்க நம்மளை. கொஞ்சமாச்சும் என்ன நல்லாகிறேன்னு சொல்லு, அவங்க அழகாகிறாங்க பற்றியானோடனே நம்ம என்ன ஆகுவோம், இல்லை அவங்கள இல்லை நீ தான் அழகாகிறேன்னு அதுக்குன்னே சொல்லுவாங்க. அவங்களாம் அழகாகிறாங்க. அவங்க அப்போ சினிமா பற்றியா அந்த பொம்பளை எவ்வளோ அழகாகிறாங்க, நம்ம திரும்பி பார்த்தா அவங்களாம் நல்லா இல்லை, நீ தான் அழகாகிறாங்க. அப்பா இப்போ தான் நிம்மதி. ஆமாண்டி அவங்க அழகாகிறாங்கன்ட்ட போதும். ரெண்டு நாள் பற்றி சொல்லுவா, அப்போ நான் அழகா இல்லையா? புரியுதா பிரச்சனை எனக்கு எங்கெங்கன்னு? நீங்கள் இதெல்லாம் அனுபவிச்சிங்களா இல்லையா? உஷாரா இருங்க. இப்போ நான் வாசனை இருக்கிறேன்னா இல்லையா? என்னவோ இருக்கிறேன் அவ்வளவுதான். ஆனால் அவங்க என்னவா பார்த்துக்கலாம், அது சரின்னோ தப்புன்னா பார்த்துக்கலாம், மாற்றிக்கலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.